விஜய் தொலைக்காட்சியில் இன்னிலேருந்து புதுசாக ஒரு சீரியலை வந்து டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க, pani vilum malar vanam. இதை பற்றி வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்துருப்போம். அதாவது இந்த 4 மெயின் லீட்ஸுமே வந்து விஜய் தொலைக்காட்சியில் நடித்த நடிகர்கள் தான். சித்தார்த், மௌனராகம் ஷில்பா அண்ட் தமிழும் சரஸ்வதியும் அர்ஜுன் அண்ட் நம்ம பாரதி கண்ணம்மா சீசன் 2ல் நடித்த வினுஷா அவர்கள். ஸோ இவங்க எல்லா 4 பேரும் தான் வந்து மெயின் லீட் பண்ணுறாங்க இல்லையா? அண்ட் இன்னிலேருந்து தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது இந்த serial மேலே அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த நிலையில் இந்த சீரியலில் ரூபி சீனா அவங்களும் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இவங்க வந்து யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கதாநாயகிகள் அப்படின்ட்டு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க இல்லையா, அதில் வந்து ட்வின் சிஸ்டர்ஸாக வந்து நடிச்சிருப்பாங்க. அண்ட் அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா வந்து ஒரு சில ஆட்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சீனாக இருந்தாலும் ஒரு சில படத்தில் வந்துட்டு போகிறாங்க. ஸோ இப்போது சீரியலில் வந்து இவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சி நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஆக்டிங் வந்து எப்படி இருக்குது, இந்த சீரியல்லையும் ட்வின் சிஸ்டர்ஸாக வந்திருக்காங்களா இல்லை யாராவது ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.